ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, இந்த முருகப்பெருமான் உன்னிடத்தில் அவசரமான செய்தி. இதை கேட்டுவிட்டு தூங்கு என் செல்லமே. நிச்சயமாக உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேற்றித் தருவேன். உனக்கு வெகு நாட்களாக நடக்காமல் இருந்தது எல்லாம் நன்மையாக நல்லது நடக்கப் போகிறது. அதனால் மகிழ்ச்சி அடைவாய். வாழ்வில் உனக்கான தேடல் நிச்சயம். நான் உன்னுடனேயே துணையாக இருப்பேன், கலங்க வேண்டாம். கூடிய விரைவில், வெகு விரைவில் நீ சற்றும் எதிர்பாராத ஒரு மங்களகரமான செய்தி, சுப செய்தியான நல்ல செய்தியை உன் இல்லத்தில் கேட்டு பூரிப்படையப் போகிறாய். அதற்கான அறிகுறிகளை நீ இப்போதிலிருந்தே தெரிந்து கொள்ளுமாறு நிறைய சூழ்நிலைகளும் அதற்குண்டான சந்தர்ப்பங்களும் தருணங்களும் நிச்சயமாக அமையும். நீ மகிழ்ச்சியின் எல்லைக்கு சென்று விடுவாய். ஆனந்தத்தில் குதூகலிப்பாய். என்ன நடப்பது கனவா அல்லது நனவா என்று சந்தேகப்பட்டு சந்தோஷத்தில் மிதப்பாய். இனி உன் வாழ்வில் இருள் விலகப் போகிறது. விடியலுக்காக காத்திருக்கும் உன் வாழ்வில் சூரியனாக வந்து வெளிச்சம் தரப்போகிறேன். கவலைப்படாதே. இந்த முருகப்பெருமான் நான் இருக்கும்போது, உனக்காகவே உன்னுடன் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுகிறாய்? அன்பு என்றும் அழியாது, குறையாது. மலர் போல் என்றும் மலர்ந்து கொண்டேதான் இருக்கும். அதுபோலத்தான் உன்னை நான் கண்காணித்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்யப் போகிறேன். நம்பிக்கையை மட்டும் தளர விடாதே, கவலைப்படாதே. ஆம் செல்லமே, ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதோ ஒரு ஆற்றல், திறமை உண்டு. அதை வாழ்க்கையில் சரியான வழியில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதனால் நீ புகழின் உச்சிக்கே சென்று விடுவாய். உன் திறமைகளையும் ஆற்றல்களையும் சரியான இடத்தில் பயன்படுத்தினால் உன்னுள் இருக்கும் திறமை என்ன என்பதை முதலில் கவனி. அதை வெளி உலகத்துக்கு கொண்டு வா. பின் என்ன நடக்குது என்று நீயே தெரிந்து கொள்வாய். நிச்சயம் அந்த திறமைக்கு ஏற்றார் போல நிச்சயம் நல்லதொரு மாற்றங்கள் கிடைக்கும். உன்கிட்ட உள்ள திறமையை ஒருபோதும் குறைவாக மதிப்பிடாதே. என்னால் முடியுமா, இதை என்னால் செய்ய முடியுமா என்று எடுத்த உடனேயே அந்த கேள்வியை மட்டும் கேட்காதே. மாறாக என்னால் முடியும், நிச்சயமாக செய்து காட்டுவேன் என்று உனக்குள் நீ கேட்கும் கேள்விதான் அதற்குரிய வெற்றிக்கு அடையாளமாக அது ஆரம்பிக்கும். என் செல்லமே, கவலைப்படாதே, உன் கண்ணீரை துடைக்க இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். நீ உன்னுடைய கடமைகளை இயல்பாக செய்து கொண்டே இரு. உன் திறமையை காட்டு. உன் மனம் நல்ல விதமாக மாறினால் அத்தனையும் மாறும் அல்லவா? இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. உன் வாழ்க்கையில் அற்புதமான ஒன்று நிச்சயமாக நடக்கப் போகிறது. நாளைய விடியலில் உனக்கு நல்ல செய்தியை தரப்போகிறேன். ஏனென்றால் இந்த முருகப்பெருமான் என்றுமே வாக்கு மீறமாட்டேன். பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் காத்திரு. அப்படி இருந்தால் எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும், நன்மையும் கிடைக்கும். உனக்கான வாழ்க்கையை நல்லதொரு விதமாக அமைத்து தருவேன். இந்த முருகப்பெருமானுக்கு பிடித்ததை மட்டும் செய்ய, அதை உனது ஒழுக்கத்தின் மூலமாக வெளியில் கொண்டு வா. அப்படித்தான் கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் ஒழுக்கத்துடன் வாழ்ந்து அறிவை முழுமையாக பயன்படுத்தினால் நிச்சயமாக உனக்கானது நல்லதாகத்தான் நடக்கும். நான் உன்னிடம் அறிவு மூலமாகத்தான் பேசுவேன். அதனால் அறிவை முடிந்தவரை முழு அளவில் பயன்படுத்து. வாழ்க்கையில் இறுதி நாள் வரை கர்மாக்களின் தொடர் தொல்லை இருந்து கொண்டுதான் இருக்கும். இதிலிருந்து நாம் தப்பித்து கொள்ள மனதில் எப்போதும் நல்ல எண்ணங்களை விதைத்து கொண்டே இருக்க வேண்டும். இதற்கு தொடர்ந்து முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நல்ல விஷயங்களை தொடர்ந்து செய். வாய்ப்பு இருந்தால் என்னுடைய ஆலயத்திற்கு வா. நிச்சயமாக அங்கு யாராவது ஒரு ரூபத்தில் வந்து, ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு நல்லதொரு விஷயத்தை அருள்பாலிப்பேன். சுற்றியுள்ளவர்களை நீ மாற்றி அமைக்க முடியாது. ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை நீ மாற்றி அமைக்கலாம் அல்லவா? நீ தடிக்கு விழும்போது கூட தூக்கிவிட யாருமே வரவில்லை என்றாலும் நிமிர்ந்து சீராக நடக்கும்போது தடுக்கிவிட முடியும். யாராவது ஒருவராவது வருவார்கள். வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் மிகுந்த கவனத்துடன் எதிர்கொள்ள வேண்டும். ஆகையால் நீ எப்பொழுதும் அன்பிற்கும் பாசத்திற்காகவும் ஏங்குவதைத்தான் பலர் தவறாக பயன்படுத்தி கொள்கின்றனர். எப்பொழுதும் உன் தாய் தந்தை நீ பெற்ற குழந்தைகளை தவிர வேறு எந்த உறவுகளுடன் அளவோடு பழக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த உலகில் பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். நேற்று வரை அன்போடு அனுசரித்து இருந்தவர்கள் இன்று காரணமில்லாமல் பேசவோ, ஏன் சில நேரங்களில் உன்னிடத்தில் கோபமோ, ஏன் மதிக்கக்கூட மாட்டார்கள். இது போன்ற பாதிப்பு ஏற்படும் போது நீ மனம் உடைந்து போகாதே. அதற்காகத்தான் எல்லோரிடத்திலும் அன்பற்று வாழச் சொல்லவில்லை, அதிகமான அன்பை வைக்க வேண்டாம் என்றுதான் பலமுறை உன்னிடத்தில் கூறியிருக்கிறேன். இந்த கவலைகளை எல்லாம் மனதில் கொள்ளாமல் நீ உன் லட்சியத்தை நோக்கி போய்கொண்டே இரு.
நீ எதற்கு வருத்தப்பட்டாயோ அதுவே உன்னை தேடி வரும். கவலைப்படாதே. வசந்த காலம் உன்னை வந்து சேரும் என் செல்லமே. அது வெகு தொலைவில் இல்லை, உன் அருகில் வந்துவிட்டது. ஏனென்றால் உனது வார்த்தைகள் மற்றும் எண்ணங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு கட்டளைகளாக அனுப்பப்பட்டு விரைவில் சரி செய்துவிடும். உன்னை சுற்றி உனக்கு எதிராக நடப்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம். குழப்பங்கள் வரும்போது பதட்டம் இல்லாமல் ஆழ்ந்த அமைதியாக இருக்க கற்றுக்கொள். நான் மிகுந்த நம்பிக்கையாகத்தான் இருக்கிறேன். விரைவில் அதிசயங்கள் நடக்கப் போகிறது. அப்படி ஏற்பட போகும் எல்லா அதிசயங்களுக்கும் முருகா முருகா நன்றி என்று சொல்லி என்னை மனதார நினைத்துக்கொள். அதே போலத்தான் வீசும் காற்றுக்கு அளவுகோல் தெரியாது. பாய்ந்து சுழன்று வரும் அலையான நீருக்கு அளவு இல்லை. சுடர்கொண்டு எரியும் நெருப்புக்கு அளவை எட்ட முடியாது. பரந்த ஆகாயத்திற்கு எல்லை என்ற அளவுகோல் இல்லை. நீளம் என்ற பரந்த பூமிக்கு ஆழங்களின் அளவுகோல் இல்லை. ஆகவே நீ போகும் தூரத்திற்கும் கடக்கும் பாதைக்கும் உன் அனுபவங்களுக்கும் அளவுகோல் உண்டா? இவற்றுக்கே இல்லை என்றபோது உன் வெற்றியை மட்டும் உனக்கு அளவுகோல் வைத்தா கொடுப்பேன். உனக்கான எல்லாம் தக்க சமயத்தில் கொடுத்து இந்த முருகப்பெருமான் உன்னை வாழ வைப்பேன். உன்னுடைய பாதைகள் தெளிவாகும் காலம் வந்துவிட்டது. பணிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகிப்போ. உன் மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்போது உன் மனம் மகிழ்ச்சியடையும் அளவிற்கு இனிமேல் நல்லதொரு விதமாகத்தான் நிகழும். நிம்மதி என்ற மலர் உன்னிடத்தில் இனிமேல் தென்றலாய் வசந்தமாய் வீசப்போகிறது. நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. நிச்சயமாக உனக்குள் இந்த முருகப்பெருமான் நல்லதொரு ஆசீர்வாதத்தை கொடுத்து நீ நினைத்ததெல்லாம் நடக்கும்படியாகவும் உன்னையும் உன் குடும்பத்தையும் இந்த முருகப்பெருமான் ஆசீர்வதிப்பேன். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.